பராசரர் ஜோதிட மணிமட்டத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம். சந்திரனையா, நிஜமாலுமே உங்களுக்கு எப்படிங்க இந்த போஸ்ட் எல்லாம் கிடைக்குது? பாருங்க, சிவபெருமானும் சந்திர, அதாவது சூரியனும் சந்திரனும் நெருங்கிய பாகையில உட்காந்து ரெண்டு பேரும் எவ்வளவு ஜாலியா மரத்துக்கலையில அட்னாங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு எப்படி ரசிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேரும் பெரிய ஒரு சிறப்பு. ரெண்டு பேரும் சூரியன் சந்திரன் பார்த்தா என்னமோ பக்கத்து வீடு பசங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிற மாதிரி இன்னைக்கு அப்படித்தானே இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படித்தானே குழவிக்குவாங்க. அது ஒரு கோள்கள் பாருங்க எவ்வளவு அழகா ஒரு போஸ்ட் இது இது கிடைச்ச டைமிங்ல போடுறது ரொம்ப சிறப்புங்க ஐயா. உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்கய்யா. சூரியனும் சந்திரனும் எப்பவும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கட்டும். இது தலைப்பு என்னன்னா, இன்னைக்கு சனி பகவானினுடைய பெயர்ச்சி காலம். கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு சனி பகவான். யாருக்கு துன்பத்தையும் யாருக்கு இன்பத்தையும் போதிப்பார் அப்படிங்கிறத அது அனுபவத்துல அவங்க கருத்தை கேட்டிருக்கிறீங்க. என்னை பொறுத்த வரை அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா, ஒரு சனி பகவான் பெயர்ச்சி ஆவது, சனி பகவான் மட்டுமா பயிற்சி ஆகுறாருங்க? இந்த சனி பகவான் மட்டும் பயிற்சி ஆகுறாரு, ராகு மட்டும் பயிற்சி ஆகுறாரு, குரு மட்டும் பயிற்சி ஆகுறாருன்னு அதை மட்டுமே வைத்து பலன் சொல் சொல்றது இன்னைக்கு எக்கச்சக்கமா இருக்கு. மற்ற கிரகங்களுக்கு வேலையே இல்லையா? மற்ற கிரகங்கள் எல்லாம் வேஸ்டா? எல்லா கிரகங்களும் பயிற்சியை தந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லா கிரகங்களும் பயிற்சி. அதுக்கு என்ன, நமக்கு அது சந்திரன் ஒரு நாள், இப்ப இன்னைக்கு இந்த நாள் வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கலாம், இன்னைக்கு இந்த நட்சத்திரம் ஃபேவரா இல்ல வேண்டாம் அப்படின்னு நம்ம அது அந்த ஒரு நாள் அப்படிங்கிறது கூட நம்ம நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய டர்னிங் பாயிண்டா மாறிடுங்க, அல்லது பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிருது. இப்ப சந்திர பகவான்ல இருந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு போறாரு அப்படிங்கும் போதெல்லாம் கூட ஒரு விஷயங்கள் நடந்துதான் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப சனி மீனத்துக்கு போறாருன்னா அங்க மீனத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறது தாங்க கான்செப்ட். இப்ப சனி பயிற்சி பலன் எல்லாருமே சொல்றாங்க. எல்லாரும் நானும் ரெண்டு மூணு மீடியால இதுக்கு பலன் போட்டிருக்கேன். ஆனா அந்த சனி பகவானை பற்றி பேசும் பொழுது பாத்தீங்கன்னா மீனத்துக்கு போய் என்ன செய்வாரு, யாருக்கு ஃபேவரான விஷயத்த செய்வாரு, துன்பத்தை யாருக்கு இன்பத்தை யாருக்கு அப்படிங்கறத போதிக்கிறது அப்படிங்கிறது சனி பகவான் பொதுவாவே பாத்தீங்கன்னா தன்னுடைய கருமாவை, தன்னுடைய வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை, வாழ்க்கையின் கசப்புகளையும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நிலைப்பாட்டை, உண்மையான மனிதர்களை, கஷ்டம்னா என்ன, காசோட அருமைனா என்ன, நம்ம நம்ம எந்த விஷயத்த நம்ம தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோமோ அதனுடைய தாற்பயம் என்னங்கிற ஒரு விஷயத்த புரிய வச்சுட்டு போயிடுவார். Notice the point.
எந்த விஷயத்தை தீவிரமாக தேடிக்கொண்டு இருக்கிறோமோ அந்த விஷயத்தில் உள்ள ஆழமான கருத்துக்களை அந்த அந்த விஷயத்தின் தாற்பயங்களை புரிய வைத்து விட்டு செல்வார். இதுதான் விஷயம். அப்ப எது மேல நம்மளுடைய எண்ணங்களும் ஆசைகளும் அதிகமாக நம்மளுடைய போக்கஸ் இருக்குதோ அதில் உள்ள முக்கியத்துவத்தை தான் இங்க காட்டுவார். அதில் உள்ள இன்ப துன்பங்களை தான் காட்டுவார். நம்ம நம்ம தேடுறது எதுவோ அதுல இருக்கிற இன்ப துன்பத்தை தான் காட்டுவார். அதுதான் அவரோட வேலை. இப்ப மீனத்துக்கு போறாருன்னு சிம்மத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போறாரு, அஷ்டமி சனி பழிவாங்க போகுது, அடிச்சு பட்டையை கலப்ப போகுது, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இப்ப கன்னிராசிக்கு கண்டக சனி கண்டத்தை கொடுக்க போறாரு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. தாயாருக்கு கண்டம் வரப்போகுது. மீன ராசிக்கு ஜென்மத்துல இறங்க போறாரு, தலையிலேயே வந்து உட்கார போறாரு, தலை எப்பவும் பாரமாவே இருக்கும். ஆஹ் அப்படியெல்லாம் இல்லை, எந்த நேரமும் அப்படிலாம் இருக்காது. இருக்கும், ஆனா எந்த நேரமும் அப்படி இருக்காது. ஏன் இருக்காது? எந்த நேரமும் ஏன் இருக்காது? மூணு வருஷம் ஒரு சனி பகவான் நம்மளைய வச்சு அங்க உட்காந்து நம்ம மேல தலை மேலேயே உட்கார்ந்துருந்தா, எட்டுலயே இடுப்புன்ற இடத்துல காலுங்கிற இடத்துலயே உட்கார்ந்துருந்தா நம்ம என்னதான் பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஆனா மற்ற கிரகங்கள் இருக்குதே, ஒண்ணு இல்லைங்க. குரு இப்ப பாதகாதிபதி, இப்ப கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகாதிபதி குரு. ஏங்க அந்த அந்த ரோஹிணிக்கு வரும்போது அந்த ரோஹிணியில இருந்த காலம் என்ன செஞ்சுது, மிருகசீரிடத்துல இருக்கும்போது என்ன செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிச்சோம்னா ஒரு ஜாதகத்திலையும் ரொம்ப மிராக்கலா இருக்குங்க அதெல்லாம். அப்படி அந்த ஒரு பாதகாதிபதியா செய்யும் போது எப்படி இருக்குது, யோகாதிபதியா அவங்க கோச்சாரத்துல என்ன பண்றாங்க, வக்கரகதியில என்ன பண்றாங்கிறதெல்லாம் ஒரு தண்ணி தண்ணி த்ரில்லிங் அது. இப்ப எட்டாம் இடத்துக்கு சனி, இப்ப சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறாரு, மீன ராசிக்கு ஜென்மத்துக்கு போறாருன்னா அங்க எந்த கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த சனியினுடைய கசப்ப கஷ்டத்தை ஏற்கனவே அவன் சந்திச்சவனா, ஏற்கனவே எனக்கு இவங்களை பத்தி எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றவரா, ஏற்கனவே வந்து ரிஸ்க்னா என்ன கஷ்டம்னா என்னன்னு புழிஞ்சு எடுத்தவங்களா, இல்ல இது வரைக்கும் எந்த துன்பத்தையும் பார்க்காத நபரா, இப்பதான் என்ட்ரி ஆக போறாரா, இப்பதான் ஒரு சொத்து வாங்க போறாரா, இது எல்லாம் டிசைட் பண்ணி தாங்க அந்த பலன் வந்து அமையும். அதனாலதான் மொத சுத்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரெண்டாவது சுத்து பொங்கு சனியா இருக்கும், மூன்றாவது சுத்து மரண சனின்னா என்ன, எல்லாத்தையும் அனுபவிச்சு எனக்கு காலன் திருப்தியா என்னைக்கு கூப்பிடுறானா நான் அன்னைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்றது தாங்க மூணாவது சுத்து சனி. இப்படியெல்லாம் அந்த பக்குவத்திற்குண்டான காலகட்டங்கள், கால தேச வர்த்தமானம்ங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சுதான் சனி வேலை செய்யறார். முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்ல, முப்பது வருஷம் கெட்டு போனவனும் இல்ல, ஒரு சுத்து தான். அந்த ஒரு சுத்து முடிஞ்சா வாழ்க்கை அப்படியே மாறும். அதனால கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே வேலை இருக்க மாட்டான்.
அப்போ இப்போ இப்ப மீனத்துல யாராருக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அதை சார்ந்துதான் வேலை செய்யும். இப்ப எனக்கு மீனத்துல வந்து மீன லக்னம் சூரியன் இருக்காரு. நீங்க சனி போறத பத்தி பேசிட்டு இருக்கோம். ராகு கரெக்டா மிட் பாயிண்ட்ல ராகுவும் சூரியனும் லிங்க் ஆனாங்க. ராகுவும் சூரியனும் பூரட்டாதியில லிங்க் ஆனாங்க. வேற எதுவுமே ஒண்ணுமே தேவையில்லை, பூரட்டாதியில லிங்க் ஆனதுதான் கணக்கு. கரெக்டா காலுல டூ வீலர்ல அந்த பின்னாடி இருக்கிற பெடல் கம்பியோட இது பிளாட்பாரத்துல அடிச்சு, ஒரு ஒருத்தருமே இல்லை பிளாட்பாரத்துல, நானா கொண்டு போய் பிளாட்பாரத்துல இட்டு அந்த முட்டியில முட்டிக்கும் கீழே அப்படியே சராச்சு. ஏன்னா ராகு சூரியன் என்னங்க எரிச்சல். இன்னைக்கு கிரகணம் இல்லையா, எரிச்சல். அந்த எரிச்சல் எப்படி சொல்றது, மொட்டை வெயில்ல சூரியனுடைய மொட்டை வெயில்ல மொட்டை மத்தியானத்துல தார் ரோட்ல அப்படி கிழிச்சா எப்படி இருக்கும், அப்படி இருந்து அப்படி ஒரு சிராய்ப்பு. இப்ப அந்த காயத்தோட தழும்பு பாத்தீங்கன்னா இந்த கரும்பாம்புன்னு சொல்றோம்ல, கருநாக பாம்பு, அப்படிதான் இருக்குது அந்த காயம். அந்த கருநாக பாம்பை பார்த்தா எப்படி இருக்குமோ, புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா, ஒரு ஒரு யானை கலரும் சேராம கருப்பு கலரும் சேராம ஒரு கலர்ல கரும் கரு கருநாக பாம்பு இருக்கும் பாருங்க, அந்த கலர்ல இருக்குது அந்த காயம். அப்போ இந்த சூரியன் ராகு அங்க ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போயிட்டாரு. அது பாருங்க புள்ளி புள்ளியா அந்த அந்த காயம் கருப்பாவும் இல்லை வெள்ளையாவும் இல்லை சகப்பாவும் இல்லை, கருப்புல ஒரு வெள்ளை dot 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 tata design கொடுத்த மாதிரி இருக்குது அந்த காயம். அதுதான் கரும்பாம்புன்னு. அப்ப சிராய்ப்பு. இப்போ நல்ல வேலையா ராகு ஷிஃப்ட் ஆயிடுவாரு, இன்னும் ஷிஃப்ட் ஆகல, சனி போறாரு. அப்ப சூரியன் ராகு சனி மூணு பேரும். நான் நினைச்சேன் இல்ல சூரியன் சனி காம்பினேஷனுக்கு சனி வர்றதுக்கு முன்னாடியே அட்டம சனி வேலை செய்யுதுன்னா எலும்பைத்தானே கிராக் பண்ணிக்கணும், டக்குன்னு தட்டுன தட்டுல எலும்பு நொறுங்கி போச்சுன்னு சொல்லணும், பெண்டாயிருச்சுன்னு சொல்லணும், கிராஸ் ஆகணும்னு சொல்லணும், எலும்பு ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்லணும், போல்ட் வைக்கணும், நட்டு வைக்கணும். சூரியன் சனி அதுதானே. ஆனா என்னடா சிராட்சி மட்டும் சதைக்கு மட்டுமே டேமேஜ்னா பூரட்டாதி சதை பாருங்களேன், அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அப்போ அங்க என்ன கிரகம் இருக்கிறது என்பதை பொறுத்து தான். இப்ப சந்திரன் அங்க இருந்ததுன்னா சூரியன் அங்க, சந்திரன் சந்திர பகவான் அங்க இருக்குது அப்படின்னா அம்மாவுக்கு, மனைவி பாவம் அங்க இருக்குதுன்னா மனைவிக்கு, இப்படி யாருக்கு அந்த சளி பிடிக்கிறது கூட அந்த தலைவலி வர்றது கூட யாருக்கு வரும்னு தெரியணும். அதுதான் ஜோசியர் கணிக்கிற விஷயம். லக்ன ரீதியாக அது என்ன பாவம், அந்த பாவம் சுபமான பாவமா அசுபமான பாவமா, அங்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் சுபத்தன்மை கொடுக்கிற கிரகங்களா அசுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகங்களா, அப்போ அதனுடைய காட்டை கொஞ்சம் காட்டும். அதையும் குரு பார்வை, அந்த மீன ராசியில குரு பார்வைகுது படிஞ்சிருந்தது அப்படின்னா இது வந்து அந்த அளவுக்கு ஒரு விஷயமா இருக்காது. ஏற்கனவே மீனத்தை செவ்வாய் பார்த்துட்டு இருக்காரு, சனி பார்த்துட்டு இருக்காரு, ராகு பார்த்துட்டு இருக்காருன்னா இப்ப சனி வேற அங்க கோச்சாரத்துல போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டேமேஜ் தான். அது எந்தெந்த ராசி அந்தந்த ராசிக்கு தகுந்த மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா சிம்மம் மீனம் கன்னிக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா? ஏன் வேற ராசியில ஒண்ணும் பண்ணாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த பார்க்காத கிரகங்கள் இப்ப மீன ராசியில மீ மிதுனத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சியா இருக்கட்டும் சூ சூப்பர், ராகு பயிற்சி ஒண்ணும் பண்ணாது, சனி பயிற்சி ஒண்ணும் பண்ணாது எல்லாம் சொல்றோம். ஏன் மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இந்த மூணு வருஷத்துக்கு வராதுங்கிறது யாராவது கேரண்டி கொடுக்க முடியுமா? அப்படி இல்லை. அங்க என்ன கிரகம் இருக்கிறதோ அதை சார்ந்து இந்த ப்ராப்ளங்கள் அப்படின்ற விஷயம் காட்டும். அதை சுபகிரகங்கள் பார்க்கும்போது அதனுடைய தன்மை குறையும். ஆனால் என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மற்ற எட்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா, ஒன்பது நவகோள்கள்ல சனி பகவான் மட்டும் போறாருன்னா மத்த ஒன் எட்டு கிரகங்கள் இருக்குது, இன்னும் மாந்தி உட்பட லக்னம் உட்பட. அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த சனி பகவானுடைய வேலைய தாக்கத்தை குறைக்கிறது, கூட்டுறது, அவரை அப்படியே ஸ்தம்பிக்க வைக்கிறது, நல்ல எண்ணத்தை கொடுக்கறது அல்லது கஷ்டத்தை கொடுக்கறது, இல்ல பணத்தை கொடுக்கறது, தொழிலை கொடுக்கறது எல்லாமே மிச்சம் இருக்கக்கூடிய எட்டு கிரகங்கள் தான் அதை வேலை செய்ய வைக்குமோ தவிர சனி பகவான் போறாரு, அவ்வளவுதான். நீர் ராசிக்கு ஒரு ஒரு ஐஸ்கட்டி கிரகமான தொலைதூர கிரகமான ஒரு சமுத்திரத்துக்கு ஒரு சனிங்கிற கோள் போகுது. இன்னொரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? தண்ணியில தண்ணி தண்ணிக்கு எந்த கிரகமுமே தோஷம் கிடையாது. தண்ணியில எதுக்குமே தோஷம் கிடையாது, தண்ணிக்கு தோஷமே கிடையாது. அப்போ சமுத்திரம்ங்கிற ஒரு இடத்துக்கு சனி பகவான் வர்றாரு. அதை அப்படியே பறந்து நமக்கு வந்து ஒரு ஃபேவரா நம்முடைய கர்மாவின் நிலையை புரிய வச்சு நிறைய பக்குவங்களை தெரிந்து கொள்ளாத விஷயங்களை ஒரு பூர்வ புண்ணியம் சார்ந்த தொழில் சார்ந்த அனுபவங்களையும் திறமைகளையும் அது கொடுக்கும். பக்குவம் இல்லாதவனுக்கு அது வழியாக துன்பமாக கஷ்டமாகவும், அந்த வழி தெரிந்தவனுக்கு அது யோகமாகவும் அதை யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனுக்கு பக்குவம் இருக்குமே. ஆனால் இந்த சனி பகவான் திருமணம் பண்ணி வைப்பதிலிருந்து, இரண்டாவது திருமணம் பண்ணி வைப்பதிலிருந்து, வீடு வாசல் சொத்து சுகம் கட்டி கொடுப்பதிலிருந்து, சகோதர, ஏன்னா மூணாம் பார்வையில சகோதர பார்வை, பத்தாம் பார்வை ஜீவன பார்வை, ஏழாம் பார்வை களத்திர பார்வை, கூட்டு தொழிலுக்கு உண்டான பார்வை, பூர்வ புண்ணியத்துக்கு உண்டான பார்வை, குலதெய்வங்கள் எல்லாம் கும்பாபிஷேகம் ஆகக்கூடிய பார்வை, விட்டு போன சொந்தங்களெல்லாம் பார்க்கக்கூடிய பார்வை, இழுத்துட்டு கிடக்கிறத பூரா கர்மாவுக்கு மோட்சத்தை கொடுக்கிற பார்வை, இத்தனை விஷயங்களையும் அந்த சனி செய்வார். அதை புரிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் உண்டான பக்குவம் இருந்தது அப்படின்னா இந்த சனியை நமக்கு ஃபேவரா வச்சுக்கிறதுக்கு நம்மளால முடியுங்கிற விஷயத்த சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பதிவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.